ஹே காய்ஸ், இன்றைக்கி கார்த்திகை தீபம். ஸோ ஈவினிங் விளக்கேற்றுறதுக்காக நான் இப்போவே விளக்கெல்லாம் அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். விளக்கு, எண்ணெய், அது கூடவே திரி, ஒரு சின்ன துணி, ஏதாவது எண்ணெய் சிந்திருச்சுன்னா துடைக்கிறதுக்காக இது எல்லாமே நீட்டாக அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். கூடவே இந்த சரவண பவ கோலமும் போட்டு வச்சுட்டேன். இதெல்லாம் சஷ்வி தூங்கிட்டு இருக்கும்போதே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அவங்க தூங்கி எழுந்திரிச்சதுக்கப்புறமா அவங்களுக்கு லஞ்ச் ஊட்டி விட்டுட்டு கொஞ்ச நேரம் மொட்டை மாடியில் விளையாடுறதுக்காக கூட்டிகிட்டு வந்திருந்தேன்.
அஸ்வி. பா. பா.
ஈவினிங்கும் கொஞ்ச நேரம் தூங்க வச்சிட்டேன். ஒரு அரை மணி நேரம் தூங்கியிருப்பாங்க. அந்த டைமில் நான் சாமிக்கு பிரசாதமாக கேசரி ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணி முடிச்சுட்டு வெளியில் வாசலில் கோலம் போட்டுட்ருந்தேன். கரெக்டாக எழுந்துட்டாங்க. சரின்ட்டு அவங்கள வச்சுட்டே கோலம் போட்டு முடிச்சுட்டு சாமிக்கு பிரசாதம் செஞ்சுருந்தேன் இல்லையா, அதெல்லாம் சாமிக்கிட்டே எடுத்து வச்சுட்டு திருவண்ணாமலை தீபம் பார்க்குறதுக்காக லைவ் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ கரெக்டாக அங்கே திருவண்ணாமலை தீபம் ஏற்றுனதுக்கப்புறமா வெளியில் வாசலில் ஃபுல்லாக விளக்கேற்றிட்டேன். வெளியில் விளக்கேற்றினதுக்கப்புறமா சாமிக்கிட்டேயும் விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறமா எல்லா ரூம்லேயும் ஒரு ரெண்டு ரெண்டு விளக்கு அந்த மாதிரி வச்சுருந்தேன். ஏன்னா வீட்டு உள்ளே விளக்கேற்றும் போது சஷ்வி குட்டி அதை இழுத்து போட்டுருவாங்கன்னு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. ஸோ வீட்டு உள்ளே கம்மியாக தான் நான் விளக்கேற்றிருந்தேன். மொத்தமாக ஒரு இருபத்தி ஏழு விளக்கு ஏற்றிருந்தேன். ஸோ விளக்கு ஃபுல்லாக ஏற்றி முடித்ததுக்கப்புறமா ஊதுபத்தி, சாம்பிராணி, கற்பூர ஆரத்தி எல்லாம் காட்டி சூப்பராக சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு. நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடித்தாச்சு. விளக்கேற்றிலாம் முடித்து சாமி கும்பிட்டு முடித்ததுக்கப்புறமா கேசரி ரெடி பண்ணியிருந்தேன் இல்லையா, அதை சாப்பிட்டுட்டு சிவன் கோயில் போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோம். எங்களுக்கு முன்னாடியே அம்மாவும் அப்பாவும் வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே சஷ்வி குட்டி வந்து நடந்து விளையாடிட்டு இருந்தாங்க அப்பா கூட சேர்ந்து.
அதான் ரொம்ப நடக்குதுடா. ஆ ஐ.
ஸோ அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து கோவிலில் இருந்து கிளம்பியாச்சு. ஸோ எங்களுடைய கார்த்திகை தீபம் முதல் நாள் எங்களுக்கு இப்படி தான் போச்சு. ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.